ஜனவரி 12ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டத்தில் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு கிடையாது. வானம் ஓரளவு மேகமூட்டமும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு மட்டுமே இருக்க போகுது. ஏன்னா கடந்த நாட்களில் ஜனவரி 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் கன முதல் மிக கனமழையானது பதிவாகும் என்று அறிவித்த நிலையில் மழை பொறுத்த வரைக்கும் தாமதமாகியிருக்கே தவிர மழை வாய்ப்புல எந்த மாற்றமும் கிடையாது. ஆகவே நம்ம மழை பொழியாது அப்படிங்கிறதுலாம் இல்லை, மழையினுடைய தீவிரம் சற்று தாமதம் ஆகியிருக்கு. வரக்கூடிய ஜனவரி 13ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழையினுடைய தீவிரம் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்துல அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது சில நேரங்களில் லேசான மழை ஆங்காங்கே இனி வரும் நாட்கள்ல பதிவாக வாய்ப்பு இருக்கு. நம்ம அறிவித்த அந்த கனமழை பொறுத்த வரைக்கும் சற்று தாமதமாகி எந்தெந்த நாட்கள் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். ஜனவரி 11, 12 தேதிகளில் மிதமான மழையும், 13, 14, 15 மற்றும் 16ஆம் தேதிகளில் கனமழையாக டெல்டா மாவட்டங்களிலும் பதிவாக தொடங்கும். அதைத் தொடர்ந்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் பரவலாக கனமழையானதும் எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழை தீவிரமானது நிச்சயமாக அதிகரிக்கக்கூடும். ஏன்னா இந்த தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் சேர்த்து தான் இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கக்கூடும். ஆகவே டெல்டா மட்டுமே நமக்கு கனமழைங்கிறது இல்லை, கிட்டத்தட்ட 15 மாவட்டங்களுக்கு மட்டும் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் பரவலாக கனமழையானது அதிகரிக்கக்கூடும். ஆகவே டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழையும் உறுதியாக பதிவாகிறோம். நம்ம சொல்லியிருந்த தேதிகள் 10 மற்றும் 11 தேதிகள் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இப்போ மழை சற்று தாமதமாகி 13ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மழை வாய்ப்புகள் அனைத்து மாவட்டங்களிலும் அதிகரிக்க தொடங்கிறோம். சரி, இங்கெல்லாம் ஒரு பக்கம் கனமழை இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கனமழை வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா இங்க லேசான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் லேசான மழை மட்டுமே இருக்கும். அதிகளவு பாதிப்புகள் இந்த பகுதிகளில் ஏற்பட வாய்ப்புகள் கிடையாது. ஆகவே நம்ம நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகள் தான் நல்ல ஒரு தீவிரமான ஒரு கனமழை கிடைக்குமே தவிர சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே பொங்கல் நாட்கள்ல எதிர்பார்க்க முடியும். ஆகவே பாதிப்புகள் பொறுத்த வரைக்கும் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் மிக மிக குறைவாக இருக்கிறது. அடுத்ததாக உள் மாவட்டங்கள் குறித்து நம்ம பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில மழை வாய்ப்பே கிடையாது. பனிப்பொழிவு மட்டும்தான் இந்த பகுதிகள் இருக்கும். அதனால நமக்கும் மழை வரும் போலன்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்க வேண்டாம். உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிக அளவு மழை பொழிவு கண்டிப்பாக கிடையாது.
பனிப்பொழிவு மட்டும்தான் இனி அடுத்து வரும் நாட்கள்ல நிச்சயமாக இருக்கும். சேலம், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் பொங்கல் நாட்கள் என்று வேணா ஒரு லேசானதுல இருந்து மிதமான மழை கிடைக்கலாமே தவிர மற்றபடி உள் மாவட்டத்தில் பெருமளவு மழை தீவிரம் ஆகாது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும் பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படும். தேனி மற்றும் தென்காசியிலும் மிதமான மழை மட்டுமே தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே பதிவாகக்கூடும். ஆகவே பெரும்பாலான மாவட்டங்களில் ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் அதிகளவு பனிப்பொழிவும், 10ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மிதமான மழையும், 13ஆம் தேதியிலிருந்து கனமழையும் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கண்டிப்பாக தொடங்கக்கூடும். மற்றபடி மற்ற மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக மட்டுமே காணப்படும் நண்பர்களே. ஆகவே எப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.